Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு வடிவியல் எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி பன்னிரெண்டு பார்க்கலாம். முக்கோணம் P Q R இன் நடுக்கோட்டு மையம் வரைக. அதன் பக்கங்கள் P Q is equal to எட்டு centimetre, Q R is equal to ஆறு centimetre, R P is equal to ஏழு சென்டிமீட்டர். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். இப்போ பாருங்க, உதவி படத்துல நம்ம ரஃபா ஒரு சின்னதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இதோட நேம் P Q ஆர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது P, இது Q, இது R. தென் நம்மளுக்கு P Q, இது P, இது Q. அப்போ இந்த சைடோட அளவு எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. Q R அப்போ இந்த சைடோட அளவு, சரிங்களா? இது Q, இது R. அப்போ இந்த சைடோட அளவு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபைனலா R P is equal to ஏழு சென்டிமீட்டர். இது R, இது P. அப்போ இந்த சைடோட அளவு ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அதுக்கு பிறகு இந்த முக்கோணத்தோட நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமாய். சரிங்களா? இப்போ நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். உங்க விருப்பம் தான், ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் P Q இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிப்பேன். இந்த புள்ளிக்கு நான் எம்னு நேம் கொடுப்பேன். அதே மாதிரி இனிமே Q R இந்த பக்கத்துக்கு நான் நடுப்புள்ளி கண்டுபிடிப்பேன். இதுக்கு N அப்படின்னு நேம் கொடுப்பேன். சரிங்களா? ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிச்சாலே போதும். இனி என்ன பண்ணணும்னா P Q இந்த சைடோட நடுப்புள்ளிய இந்த சைடுக்கு எதிர்பக்கத்துல இருக்கக்கூடிய R புள்ளியுடன் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும் இந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரிதான் Q R இதோட இந்த நடுப்புள்ளிய நான் இதுக்கு எதிர்பக்கத்துல இருக்கக்கூடிய P புள்ளியுடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இப்ப நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இனி பேலன்ஸ் ஒரே ஒரு புள்ளி மட்டும் இருக்கும், Q புள்ளி. அதை என்ன பண்ணணும்னா Q புள்ளியில இருந்து கரெக்டா நடுக்கோட்டு மையம் அந்த G வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் நம்ம நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கணும். அடிப்பக்கத்தோட அளவு எட்டு சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்க, ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க, அப்புறம் எட்டுலயும் ஒரு புள்ளி வைங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இப்போ இந்த புள்ளி எனக்கு P, இந்த புள்ளி எனக்கு Q, இது நம்மளுக்கு எட்டு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனிமே P புள்ளியிலிருந்து ஏழு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக ஜீரோல இருக்கணும், பென்சில் முனை ஏழுல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் ட்ரா பண்ணிக்கணும். ஓகே, இப்போ P புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி. இனிமே Q புள்ளியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அப்போ காம்பஸோட முனை கரெக்டாக ஜீரோல இருக்கணும், பென்சில் முனை ஆறுல இருக்கணும். சரிங்களா? ஓகே, கரெக்டாக இருக்கு. இப்போ Q புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாக்குது. இந்த புள்ளி தான் R. இப்போ R புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, அதே மாதிரி பி புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். பி ஆர் ஏழு சென்டிமீட்டர், அதே மாதிரி கியூ ஆர் ஆறு சென்டிமீட்டர். இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம நடுப்புள்ளி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் பி கியூ இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனை கரெக்டாக பி புள்ளியில வச்சிருங்க. வச்சுக்கிட்டு இப்போ இந்த கோடுல இது பாதின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனா நீங்க பாதிக்கு மேலே அளவெடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனா பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு, சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம கியூ புள்ளியில வைத்து இன்னும் ரெண்டு வில் வெட்டிக்க போறீங்க. அது இப்போ வரைஞ்ச இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு, இங்க ஒண்ணு, அதே மாதிரி கீழேயும் ஒண்ணு. ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகேங்களா? அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு, அப்பதான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, வரைஞ்சிடலாம் இந்த மாதிரி. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் நீங்க லைன் வரைஞ்சிக்கணும், இல்லாட்டா குழம்பிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, நம்ம இப்போ வரைஞ்ச இந்த கோடு பி கியூ இந்த கோட்டு துண்டை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளிக்கு நம்ம எம்னு நேம் கொடுக்கணும், சரிங்களா? இதுதான் பி கியூ இந்த கோடோட நடுப்புள்ளி. இனி கியூ ஆர் இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனை கரெக்டா கியூ புள்ளியில வச்சிருங்க. இங்கே அதே மாதிரிதான், இது பாதி அப்படின்னா நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். பாதிக்கு மேல எடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கே ஒரு வில். இப்ப அளவை மாத்தாம ஆர் புள்ளியில வைத்து இன்னும் ரெண்டு வில் வெட்டிக்க போறீங்க. அதாவது இப்ப வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரியான வில் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, டாட் டாட் வச்சு கோடு, சரிங்களா? ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். நம்ம இப்போ வரைஞ்ச கோடு இது. அப்ப இது கியூ ஆர் என்கிற இந்த பக்கத்தை வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம என்னன்னு நேம் கொடுப்போம். இதுதான் கியூ ஆர் பக்கத்தோட நடுப்புள்ளி. இனி என்ன பண்ணணும்? பி கியூ இதோட எதிர்ப்புள்ளியான ஆர் புள்ளியுடன் இந்த நடுப்புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளிய இந்த பக்கத்தோட எதிர்ப்புள்ளியான பி புள்ளியுடன் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிடலாம் இந்த மாதிரி. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை ஜி என்கிற லெட்டரால நம்ம டினோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜி என்கிற லெட்டரால குறிச்சுப்போம். இனிமே நம்மளுக்கு பேலன்ஸ் ஒரே ஒரு கியூ புள்ளி மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா கியூ புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையமான ஜி புள்ளி வழியா ஒரு கோடு வரைஞ்சிட்டாலே போதும்.
ஓகே, வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவுதான் இந்த கணக்கு. இந்த கணக்கு உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல இந்த மாடல்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.